சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
என்ன கிளாஸ் இது?
திருக்குறள்.
Very good, very good. அது முடியலும் ஞாபகம் வச்சுருக்கோம். திருக்குறள் கிளாஸ் நடக்கிறது அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு 9 அதிகாரம் நடத்த வேண்டியிருக்கு. 90 கிளாஸ் அட்டன் பண்ணதுக்கப்புறமா இது என்ன கிளாஸ்ன்னு கேட்டால் டக்குன்னு பதில் வருது. Very good. முதல்ல யாரை பற்றி படித்தோம்?
கடவுள்.
சுவாமியோட சும்மா சாமிக்கு வணக்கம், நான் பாட்டு ஏற்றுறேன், எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்கன்னு வள்ளுவர் தாத்தா வேண்டிக்கல. கடவுள்னா யார், அவருக்கு என்னென்னலாம் ஆற்றல் உண்டு, பெரிய பவர் உண்டு அப்படின்லாம் சொல்லி, நல்ல குணங்கள் உண்டு அப்படின்லாம் சொல்லியிருக்கார். அந்த குணங்களில் ஒரு 1000 குணங்கள், 100 குணங்கள், லட்சம் குணங்களில் ஒரு 5-6 குணங்களாவது பசங்களுக்கு குழந்தைங்களுக்கு வந்ததுன்னா இவனையும் ஆண்டவர்கிட்ட எப்படி சுவாமி கிட்ட மதித்து எல்லாரும் நம்பி கஷ்டங்கள் தீரும்னு போகிறாங்க. அது மாதிரி சில மனுஷங்கள்ட்டையும் போக ஆரம்பித்தா அவங்களுக்கு அவங்க கடவுளுங்க மரியாதை வந்துடும் இல்லையா? அதனால அந்த குணங்கள் நம்மளுக்கும் வரட்டுங்கிறதுக்காக கடவுள் வாழ்த்தை முதல்ல சொன்னார். அதுக்கப்புறமா இயற்கையை கடவுளுக்கு அடுத்த இடத்துல வச்சு போற்றி, என்ன இந்த ஐம்பெரும் பூதங்களில் நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாசத்தில் தண்ணியை தவிர மிச்சது எல்லாத்தையும் இவன் வந்து உண்டு பண்ணுறான், கண்ட்ரோல் பண்ணுறான், அழிக்கிறான், எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். அதனால் தண்ணிக்கு வந்து வேதமும் சொல்கிறது ஆப்போவா இதகும் சர்வம். ஆபஹான்னா வந்து தண்ணி, இதகும்
நான் கூட சொல்லுவேன்.
விஸ்வாபூதான்யாபகா, உலகமே நீரின்றி அமையாத உலகு வேதத்தில் வருது. இந்த உலகம் அதில் தான் அடங்கியிருக்குன்னு. பிராணோவா ஆபஹா, அது இன்றைக்கி சயின்ஸில் சொல்கிறோம் நம்ம, தண்ணி இருக்குது, ஃபார்முலா வந்து H2O, அதில் ஆக்சிஜன் இருக்குன்னு வேதத்தில் சொல்லியிருக்கு. பிராணோவா ஆபஹா, உயிர் காற்று அதில் இருக்குது, பிராணசக்தி அப்படின்னு. அதனால் தண்ணியை வசத்தி பேசி இயற்கையை போற்றி பாராட்டினார்னு சொன்னோம். அதுக்கு அடுத்தது வந்து நீத்தார் பெருமைன்னு. இந்த 2 பேருக்கு அடுத்த இடத்துல உலகத்தில் தனக்குன்னு எதையுமே வச்சுக்காம தன்னோட நேரம், உடம்பு, உழைப்பு, சாப்பாடு, தூக்கம் எல்லாத்தையும் விட்டுவிட்டு உலகத்துக்குன்னு உழைச்சின்னு இருக்காங்க இல்லையா? அந்த சன்னியாசிகள், ஆசிரியர்கள், உபதேசம் பண்ணுற குருமார்கள், ஆச்சாரியர்கள், நல்லது சொல்லி தர்றவங்க, சரியா?
உபதேசம்னா
இவங்களெல்லாம் பற்றி வசந்து பேசி அடுத்த 10 அதிகாரத்தை வச்சார். இவங்க எல்லாரும் ஏன் இப்படி காசுக்கு ஆசைப்படாமல், பொருளுக்கு ஆசைப்படாமல், இந்த நாய்க்கு வந்து ஏதான வேலை இருக்கா? 10 மணிக்கு ஏதான ஆஃபீஸ் இருக்குது, அப்புறம் ஸ்கூல் இருக்குது, அப்புறமா பிடி பீரியட் இருக்குது, ஏதானும் ஆனால் அந்த நாய் எங்கேயானு ஒரு இடத்துல நின்று உக்காந்து ரெஸ்ட் எடுத்து பார்த்துருக்கோமா நம்ம?
இல்ல.
நாய்க்கு வேலை இல்லை, நிற்க நேரம் இல்லைம்பா, வேலையும் கிடையாது. ஆனால் ஒரு இடத்துல உட்காந்து நிம்மதியாகவும் இருக்காது. அது மாதிரி இந்த ஆண்டவனும் சரி, வாரியார் சுவாமிகள் சொல்லுவார், ஒரே ஒரு குழந்தைக்கு கல்யாணம் வச்சுருந்தாலே அந்த அப்பா அம்மா அன்றைக்கி நைட்டு தூங்க மாட்டேங்கிறாங்க, உலகம் முழுக்கத்தையும் வச்சு காப்பாற்றி பாராட்டி போராட்டி சீராட்டி எல்லாத்தையும் பண்ணுற சுவாமி வந்து எப்படி தூங்குவார், அவருக்கு ஓய்வே கிடையாது அப்படிம்பார். அது மாதிரி இறைவனாகட்டும், இந்த இயற்கையாகட்டும், இந்த சன்னியாசிகள் ஊருக்குன்னு உழைக்கிறவங்களா இருக்கட்டும், எதையுமே தனக்குன்னு வச்சுக்காம எந்த ஒரு எதிர்பார்ப்புமே இல்லாமல் உழைச்சுட்டே இருக்காங்க ஊருக்காக. எதுக்காக அப்படி ஒரு பிரதிபலனும் பார்க்காம பண்ணுறாங்க? எல்லாரும் அவங்கள்ட்ட திட்டுறாங்க. சாமியை திட்டுறவனும் இருக்கான், இயற்கையை பாழ் பண்ணுறவனும் இருக்கான். இன்றைக்கி முத கொண்டு தண்ணியை திறந்து விட்டால் 10 நாளைக்கு குளிக்காதீங்கன்றாங்க காவேரியில். ஆனால் காவேரிக்கு நம்ம பூஜை பண்ணி திறந்து விடும்போது அந்த டேமில் அர்ச்சனையெல்லாம் பண்ணி திறந்து விட்றாங்க. ஏன்னா காவேரியை அவ்வளோ பாழ் பண்ணி வச்சுருக்கோம். எல்லா ஃபேக்டரி சாக்கடை, வீட்டு கழிவுகள், எச்ச துப்புறது, பல்லு தேய்க்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, துணி துவைக்கிறது எல்லாம் காவேரியில். ஆறில்லா ஊருக்கு அழகு பாழ்னு சொல்லி வச்சா ஆறையே இவங்க பாழாக்குறாங்க. அந்த மாதிரி இன்றைக்கி வந்து இயற்கையை பாழ் பண்ணுறோம். ஊருக்கு உழைக்கிறவங்களையும் திட்டின்னு தான் இருக்கோம், அவங்கள பற்றி ஏதானு கிண்டல் அடிக்கிறோம். இதெல்லாம் தாண்டி அது நம்மளுக்கு நல்லது பண்ணுறது அப்படின்னா அவங்க எல்லாரும் நம்பி இருக்கிற அந்த அடிப்படை வந்து தர்மம். இது நம்ம பண்ணோங்கிறது கடமை, அதனால நான் பண்ணின்னு தான் இருப்பேன் அப்படிங்கிற மாதிரி பண்ணின்னு இருக்காங்க. அதனால அந்த அறன் வலியுறுத்தல் அப்படின்னு 4வது அதிகாரத்தை வச்சார். அறன்னா என்ன, என்னால் தர்மம் பண்ண முடியாது என்ன, சிம்பிளான தர்மம் வந்து அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சல், தகுதி இல்லாத பொருளுக்கு தகுதியை வளர்த்துக்காமல் ஆசைப்படாத, கோவப்படாத, அடுத்தவங்கள்ட்ட இருக்கிற பொருளை பார்த்து பொறாமப்படாத, கடுஞ்சொல்கள் அடுத்தவங்க மேலே கண்ணாபின்னான்னு பேசாத, இது ஒரு அடிப்படை தர்மம் அப்படின்னு சொல்லி கொடுக்குறார். இதெல்லாம் இருக்கிறவன் ஊருக்கு இந்த மாதிரி உழைக்கிறவங்கெல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களெல்லாம் காப்பாற்றணும், அவங்க போகிற இடத்துலலாம் அவங்க தங்குறதுக்கு சாப்பாடுக்கெல்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக கிரகஸ்தாசிரமம், குடும்ப வாழ்க்கை, இல்லறம், அது பேரே பாரு இல்லறம். வாழ்க்கையில் இல்லாத அறம்னு அர்த்தம் இல்லை. இல்லைன்னா வந்து குடும்பம், வீடு, அறம்னா குடும்பம்ங்கிற தர்மம். ஓகேயா? நம்மளோட சாஸ்திரங்களும் 4 படிக்கட்டில் வந்து ஒரு ரெண்டாவது படிக்கட்டாக மாணவ பருவத்துக்கு அடுத்ததாக இல்லறத்தை வந்து கட்டாயப்படுத்துறது. அது இல்லாமல் இந்த சன்னியாசியாக இருப்பேன், கல்யாணம் பண்ணிக்காமல் இருப்பேன், ஸ்டடி ஆகிட்டு பண்ணிப்பேன், இந்த மாதிரிலாம் தள்ளி போடக்கூடாது.
குடும்பத்தில் இருந்து தர்மத்து வழியில் பொருள் சம்பாதிச்சு தர்மமான ஆசைகளை நிவர்த்தி பண்ணிட்டு எல்லாரையும் அனுசரித்து செத்து போனவங்களுக்கும் திதி கொடுத்து விருந்தாளிகளுக்கெல்லாம் சாப்பாடு போட்டு இப்படிலாம் இருக்கிறவங்கள வந்து தேவர்களுக்குள்ளே ஒருத்தனாக பூஜிக்கப்படுறான் அப்படின்னு குடும்பத்தில் இருக்கிற அப்பா அம்மாக்களை பாராட்டுறது. அவனுக்கு இதுக்கெல்லாம் உறுதுணையாக இருக்கிறது யார்? வர்றவங்களுக்கெல்லாம் சமைச்சு போட்டு அதுக்கு வீட்டை ரெடி பண்ணி பாத்திரங்களை ரெடி பண்ணி பொருளை பக்குவப்படுத்தி எல்லாத்துக்கும் தேவையான பணத்தை பிரித்து வச்சு இதெல்லாம் வேலையெல்லாம் யார் பிளானிங் பண்ணி பண்ணுறது?
அவனோட மனைவி.
மனைவி. அதுதான் வந்து அடுத்த அதிகாரம், வாழ்க்கை துணை நலம். சாஸ்திரமும் கோடிக்கணக்கான ரூபாயை நீ தர்மம் பண்ணணும்னாலும் அவன் மனைவி பக்கத்துல இருந்து ஒரு உத்தரணி தண்ணியை விட்டு தண்ணிக்கு வந்து மந்திரத்தை இழுத்துக்கிற சக்தி இருக்குன்னு இன்றைக்கும் ஜப்பான்காரன்லாம் ஆராய்ச்சி பண்ணி சொல்லியிருக்கான். நம்ம தண்ணி இல்லாமல் ஒரு காரியமும் நம்ம பண்ணுறதில்ல. அதை கலசம்னு வச்சு அந்த குடத்துக்கு நூல் சுற்றி அலங்காரம்லாம் பண்ணி அதுக்கு ட்ரெஸ்ஸு போட்டு மாவலை எல்லாத்தையும் போட்டு அலங்காரம் பண்ணி தான் நம்ம பண்ணுறோம். சரியா? அதனால் தண்ணிக்கு அவ்வளோ பவர் இருக்குன்னு சொல்கிறோம் நம்ம. அதனால் அப்படி வச்சுருக்கான் நம்ம வாழ்க்கை துணை நலம். இவ கொடுக்குற அந்த ஒரு பர்மிஷனில் வச்சு தான் வந்து அந்த தர்மங்கள்லாம் நடக்கிறது. இந்த மாதிரி தர்ம வழியில் போகிற பேரண்ட்ஸுக்கு அவங்களோட தர்மத்தை எப்படி அது ஒரு பூத கண்ணாடி வச்சு பார்க்குறோம்ல, அது மாதிரி இந்த என்ன இது இன்னும் கொஞ்சம் பிரகாசப்படுத்துறது. ரேடியோ ஸ்டேஷன் எங்கேயோ இருக்குது, அங்கே ஒரே ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்துட்டு ஒருத்தர் பாடுறத நீ யோகா டே அப்படின்னு சொல்லிட்டு இந்த பத்மம் யோகா அகாடமி அதில் வந்து சந்திரசேகரன் யோகா மாஸ்டர் அவர் பேசுகிறார், ஏதோ ஒரு ரூமில் பேசுகிறார். இன்றைக்கி நம்ம கோடிக்கணக்கான கிலோமீட்டர் தூரத்தில் இருந்தாலும் அதை கேட்க முடியறது இல்லையா? ஏன்னா அதை ரிசீவ் பண்ணி ரிசீவ் பண்ணி தூரத்துல எல்லாம் அனுப்புறதுக்கு டிரான்ஸ்ஃபார்மர்ஸ் அங்கங்கே வச்சுருக்காங்க இல்லையா? அதே மாதிரி தான் நீங்கள் பெற்றுக்கிற குழந்தைங்களும், உங்களுக்கு பிறக்கிற குழந்தைங்க வந்து நீங்கள் தர்ம வழியில் இருக்கும்போது அதை அவங்க இன்னும் பிரகாசப்படுத்துகிறாங்க, உங்களோட அழகுக்கு இன்னும் அழகு கூட்டுறாங்க அப்படின்னு சொன்னார். அதுக்காக குடும்பத்தில் உடைய அந்த ரூல்ஸ் பேஸ் பண்ணி தட்டால் அடியாக காலம்பரம் எழுந்திருக்கிறதுலேருந்து நைட்டு தூங்குற முடியல ஒரே மிலிட்ரி கேம்பு மாதிரி இருந்தால் அதுக்காக பூ இந்த என்ன பூமாலையில் நடுப்புற நார் இருக்கும் இல்லையா, நாரை வச்சு தானே கட்டுறாங்க பூமாலை தொடுக்கிறதெல்லாம். அந்த மாதிரி குடும்பத்தில் அன்பு இருக்கணும்னு அன்புடைமையை சொன்னார். இதெல்லாம் இருக்குது, குடும்பத்துக்குள்ளே எல்லாம் அன்பாக இருக்காங்க. இதை தாண்டி ஒரு படி போகிறது தான் நம்ம கடைசியாக படித்த அதிகாரம் விருந்தோம்பல். அதில் தெளிவாக போட்டிருக்கு, விருந்துன்னா கல்யாணம் வடை பாயசம் சாப்பாடு இல்லை, முன்ன பின்ன தெரியாதவங்களுக்கு டெய்லி சாப்பாடு வைகளுங்கிறார் வள்ளுவர் தாத்தா. சாஸ்திரமும் அதைத்தான் சொல்கிறது. டெய்லி யாரான்னு ஒருத்தருக்கு நீ முன்ன பின்ன தெரியாதவனுக்கு சாப்பாடு போடணும்னா இன்றைக்கி இவ்வளோ ஹோட்டல் வந்திருக்காது. இந்த ஹெச்சும் இன்னொரு ஹெச்சும் வந்து டைரக்ட்லி ப்ரொபோஷ்னல். ஹோட்டல் நிறையாக நிறையாக இன்றைக்கி ஹாஸ்பிட்டல் நிறையா இண்டே போகிறது.
ஏன்னா அங்கே சமைக்கிறவங்களோ அதை பரிமாறுறவங்களோ என்னதான் நம்ம மேலே பிரியமாக பரிமாறினாலும் தொழிலுங்கிறது அதில் கொஞ்சம் இருக்குது, லாபம்ங்கிறது. சரியா? அந்த மாதிரிலாம் இல்லை. விருந்தோம்பல்ல வீட்டுக்கு வர்றவங்களும் அவங்களுக்கு சாப்பாடு அமிர்தமாக இருந்தாலும் அவங்களுக்கு கொடுத்துட்டு தான் நீ சாப்பிடணுங்கிறார். அப்படி சொல்லும்போதே என்னாச்சு, நீ வந்து உன்னோட குழந்தைங்க உன் குடும்பத்தை தாண்டி நீ ஒரு படி வெளியில் எடுத்து வச்சு உலகத்தை நேசிக்கிறதுக்கு நீ தயாராகிட்டேன்னு அர்த்தம். விருந்தோம்பல் ஒருத்தன் தொடர்ந்து பண்ணிட்டான்னா தேவர்கள் அவனை பயங்கரமாக பூஜை பண்ணுவாங்கிறார் வள்ளுவர் தாத்தா. அப்படி காசை வச்சுக்கிண்டு தகுதியும் வச்சுக்கிண்டு அதை பண்ணாமல் இருக்கிறவன் மடையன்னு திட்டவும் திட்டுறார். சரியா? கடைசியாக வள்ளுவர் தாத்தா கொடுத்த பஞ்சு டைலாகு போன அதிகாரத்தோட கடைசி செய்யுள்ள அப்படியே முகம் மலர்ந்து இனிமையான வார்த்தைகளை பேசி நீங்கள் வந்தவங்களுக்கு திருப்தியாக பரிமாறணும், அவங்கள திருப்தி பண்ணி பூஜை பண்ணி உபசரிக்கணும்னு சொன்னார். இதெல்லாம் பண்ணியாச்சுங்கும் போதே இந்த குடும்பத்தில் இருக்கிறவனுக்கு வந்து சமுதாய என்ன, இவன் முன்ன பின்ன தெரியாதவங்க எவ்வளோ பேருக்கு டெய்லி சாப்பாடு போடுறான், சாப்பாடு போட்டு அவங்கள அனுப்பிச்சிட்டு அடுத்தது வேறு யாரான்னு வராங்களான்னு பார்த்துன்னு இருப்பாங்கிறார். அந்த மாதிரி இருக்கிறவன் நம்மளே வீட்டுக்குள்ளே இல்லாமல் ஸ்கூலில் போய் 10 பசங்களோட விளையாடும்போது, வெரைட்டியான சப்ஜெக்ட் டீச்சர்ஸை பார்க்கும்போது, ரோட்டில் போகும்போது வரும்போதெல்லாம் அந்த சித்தார்த்தன் புத்தராக இருந்தார், அந்த மாதிரி புது புது அனுபவங்களை பார்க்கும்போது தானே நம்மளுக்கு அறிவு விருத்தி ஆறுது. டேய், நம்மளோட துணியே இல்லாமல் நிறைய பேர் இருக்காங்கடா, நம்ம கோட்டு சூட்டுக்கு ஆசைப்படுறோம், இதை தைச்சு தரலன்னு சண்டை போடுறோம், துணிக்கே கஷ்டப்படுறாங்க பசங்க. நம்ம ஃப்ரெண்ட்ஸில் பாதி பேருக்கு சாப்பாடு கிடைக்கலடா, டெய்லி ஒரே சாப்பாடை தான்டா கொண்டு வரான் அந்த பழைய சாதத்தை அப்படின்னு நம்மளுக்கு பலதரப்பட்ட மக்களோட கஷ்டங்கள், உயர்வு தாழ்வு எல்லாம் நம்மளுக்கு தெரியறது. அப்போது டெய்லி வெளியிலேருந்து வர்றவங்களுக்கு சாப்பாடு போட்டுட்டே இருக்கிறவனுக்கு பாவம் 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 பாவம்னு தோணி தோணி அதையும் தாண்டி அவனுக்கு வந்து அந்த இறைநிலை வந்துடும்.
இறைநிலைனா
இறைநிலைன்னா ஊரில் யார் கஷ்டப்படுறத பார்த்தாலும் இவனுக்கு பொறுக்காது. இப்போது நம்மளே வந்து ஒருத்தனுக்கு முடியல அப்படின்னா அவனுக்கு தர்மம் தானம் பண்ணுறது, ஆதிசங்கரருக்கு கொடுக்கறதுக்கே அவங்க வீட்டில் இல்லையே, ஒரே ஒரு நெல்லிக்காய் தானே போட்டாங்க, அதுவும் காஞ்சி போனதுன்னு. சபரியோட உதாரணம் பார்த்தோம். அந்த காட்டில் இருந்த கிழவி பாட்டிக்கு ஒன்றுமே கிடைக்காம ஏதோ பழங்கள் அதை தான் கொடுத்துட்டு இருந்தான்னு பார்த்தோம். அதுவும் தான் சாப்பிட்டுட்டு டேஸ்ட் இருக்கான்னு செக் பண்ணிட்டு. சரியா? இந்த மாதிரிலாம் இருக்கும்போது ஒன்றுமே இல்லாமல் வீட்டுக்கு வர்றவங்களுக்கு நீ தண்ணி மட்டும் வேணாலும் கொடு, ஆனால் அந்த தண்ணியை வாப்பா நீ எந்த ஊர்லேருந்துப்பா வர, என்ன வேலையாப்பா இந்த ஊருக்கு வந்திருக்க, ஐயோ வெயிலில் வந்திருக்கியேப்பா நீனு, தண்ணி குடிக்கிறியாப்பா கொஞ்சம், அந்த மாதிரி அவனுக்கு இதமாக பேசினோன்னு வச்சுக்கோயேன். அவன் நம்ம அந்த இன்றைக்கி அப்படி தானே இந்த மார்க்கெட்டிங்னு ஒரு ஃபீல்டு, இந்த பொருளெல்லாம் விற்கிறது.
ஆமா, அந்த
அதில் வந்து இந்த இனிமையாக பேசுறதுங்கிறதையே தனி ட்ரைனிங்காக கொடுக்குறாங்க. நீங்கள் போய் மயக்கிற மாதிரி பேசணும், ஆனால் அதில் உள்ள என்ன இருக்குது, அந்த பொருளை விற்கணுங்கிற நோக்கம் இருக்குது.
நோக்கம்.
வள்ளுவர் தாத்தா அப்படிலாம் சொல்ல, அடுத்த அதிகாரமே அதுதான், இனியவை கூறல். சரியா? இந்த இனியவை கூறல்ங்கிறது தான் வந்து வள்ளுவர் தாத்தா வச்சிருக்கிற அடுத்த அதிகாரம். அதில் முதல்ல வள்ளுவர் தாத்தா என்ன குறள் சொல்கிறாருன்னா 91வது குறள், இன்சொலால்
இன்சொலால் இன்சொலால்
ஈரம் அளையிப்
ஈரம் அலையிப் ஈரம் அலையிப்
படிரிலவாம்
படிரிலவாம்
செம்பொருள்
செம்பொருள் செம்பொருள் கண்டார் கண்டார் வாய்ச்சொல் வாய்ச்சொல்.
கண்டார் வாய்ச்சொல். இனியவைன்னா தாத்தா வள்ளுவர் தாத்தா தானே சொல்லுவார். முதல்ல விருந்தோம்பல்ல வந்து விருந்துன்னா முதல்ல என்ன, ஓம்புதல்னா என்ன. நம்ம திருக்குறள் மட்டும் படிக்கல, Tamil பாடமும் சேர்த்து படிச்சுட்டே போகிறோம். அதுக்கப்புறமா அது பண்ணுறதுனால என்னென்ன நல்லது, பண்ணாததுனால என்ன கெட்டது. இங்கே மட்டும் இல்லை, உனக்கு தேவலோகத்துலேயும் தேவர்களால் பூஜிக்கப்படுவன் தான் ஒவ்வொரு அதிகாரத்துலையும் சொல்லிட்டு வர்றார். அதே மாதிரியே இந்த திருக்குறள்லையும் முதல் குறள்ங்கிறதுனால முதல்ல இன்சொல்னா என்ன, அழுக்காறு அவா வெகுளி இன்னாச்சொல்னு சொல்லிட்டார் வள்ளுவர் தாத்தா. இந்த இன்னாச்சொல்லாம் வந்து குடும்பத்துக்குள்ளே இருந்தால் மட்டும் போராது, விருந்தோம்பல் எப்போ வந்துடுத்தோ வீட்டுக்குள்ளே இருக்கிறவங்கள்ட்ட மட்டும் ஜாலியாக நிம்மதியாக அவங்களுக்கு சந்தோஷப்படுற மாதிரி பேசிட்டு வர்றவங்க மூஞ்சியில் வள்ளு வள்ளுன்னு விழுந்தான்னு வச்சுக்கோ, இவன் 8 தோசை 5 சட்னியோடு போட்டாலும் அந்த சர்வர் சரியாக இல்லைன்னு வச்சுக்கோ, முடிஞ்சு போச்சு, சாப்பிட்றவனுக்கு திருப்தியே இருக்காது. வெறும் தயிர் சாதமும் ஒரு வெரைட்டி ரைஸும் மட்டுமே வச்சுக்கிண்டு இந்த மெஸ்ஸிலெல்லாம் சின்ன சின்ன ஹோட்டல் சிற்றுண்டி கடையெல்லாம் இருக்குல்ல, அங்கெல்லாம் ரொம்ப இனிமையாக பேசுகிறாங்க. அவங்களுக்கு வந்து பசியை நீக்கி வைக்கணும் அப்படிங்கிற ஒரு உன்னதமான நோக்கம் மட்டும்தான் இருக்குது. கம்மி விலையில் சாப்பாடு கொடுக்குறாங்க, அவங்களால முடிஞ்ச தரம் தான் இருக்கும், அதில் வெரைட்டிஸ் கம்மியாக இருக்கும். இருந்தாலும் அவங்க வயிறு நிறையா போடுவாங்க, அளவு பார்க்க மாட்டாங்க, உடம்புக்கு கெடுதலான சாமான் எதுவும் அதில் சேர்க்க மாட்டாங்க. அதை வந்து அந்த இன்சோலில் வச்சு நிரப்பிடுவாங்க.
நிரப்பிடுவாங்கன்னா
ரொப்பறது இலை முழுக்க 32 வகைக்கு 52 வகைக்கு ரசகுல்லா, ஜிலேபி, குலோப் ஜாமுன்னு ஒரு 5-6 வெரைட்டி ஸ்வீட்டு, காரம், அப்படியே சாலடு, என்னென்னமோலாம் வெரைட்டி மீல்ஸ் எல்லாம் போட்டுவிட்டு உக்காந்து வந்து என்ன சாம்பார் வேணுமா என்னங்க சாப்பிட்டுட்டே இருக்கியே, சட்டி மாதிரி சாப்பிட்றியே அப்படின்னு வாய்க்கு வந்த மாதிரி இறைச்செல்லாம் கத்திண்டு டமால் டமால்னு போடுறது, தண்ணி கேட்டால் கையை உள்ளே வச்சு டமக்குன்னு கொண்டு வைக்கிறது. இந்த மாதிரி பண்ணால் நம்மளுக்கு சாப்பிட தோணுமா?
ஏந்து
போக தோணும்.
வெறும் மோர் சாதமாக இருந்தாலும் அன்போடு வச்சு போட்டோன்னா நிம்மதியாக சாப்பிட்டுட்டு வாழ்த்திட்டு போயிடுவாங்க. அதனால தாத்தா இனியவை கூறலுக்கே தனியாகவே ஒரு அதிகாரம் வச்சு இன்சொல்னா என்ன அப்படின்னா ஈரம் அலை, அதில் வந்து நீங்கள் பேசுகிற வார்த்தை இருக்கு இல்லையா, அதில் வந்து அன்பு கலந்துருக்கணும். அதான் நெஞ்சில் ஈரம்னா வந்து அதுதான் அன்பு கலந்துருக்கணும். பேசுகிற வார்த்தையில் ஈரம் கலந்துருக்கணும். அலைன்னா வந்து அலையிறது, அதில் கலந்துருக்கணுங்கிறது. படிரி இலவாம், படிரி எப்படின்னா வந்து கெட்ட நோக்கம்,
ம்.
வேற ஏதானு தப்பான எண்ணம். அப்படி தானே அகஸ்தியரை கூப்பிட்டு இந்த என்ன அவன் பேர் என்ன, வாதாபி இல்வலன், ரெண்டு பசங்க கெட்ட பசங்க, காட்டில் போகிறவங்க வர்றவங்களெல்லாம் கூப்பிட்டு சாப்பாடு போட வேண்டியது. ஒருத்தனையே ஆடாக மாற்றி, அவனுங்க ராட்சச பசங்க, நினச்சா நினச்ச உருவத்தை எடுப்பானுங்க.
ம்.
ஒருத்தனை வந்து ஆடாக மாற்றி அவனை வெட்டி வர்றவங்களுக்கெல்லாம் பிரியாணி போட வேண்டியது.
ம்.
சாப்பிட்ட உடனேயே இவங்களுக்கு உயிரோடு வர வைக்கிற மந்திரம் தெரியும்.
ம்.
அவங்க வயத்துக்குள்ளே இருக்கிற வாதாபி வெளியில் வா அப்படின்னு உடனேயே அவன் திருப்பி ஆடா மாதிரி வயத்தை கிழிச்சுன்னு வெளில வந்துடுவான். இவங்க யாருக்கு சாப்பாடு போட்டாங்களோ அவங்க இவங்களுக்கு சாப்பாடு இப்போ
ம். ம்.
அந்த மாதிரி பண்ணிட்டு இருந்தானுங்க.
ம்.
ரொம்ப இனிமையான வார்த்தை பேசுவானுங்க, தண்ணி கொடுப்பானுங்க, கை கால் அலம்பிக்க தீர்த்தம் கொடுப்பானுங்க, புது ட்ரெஸ்ஸு கொடுப்பாங்க. ஏன்னா எல்லாம் திருப்பி இவங்கள்ட்டே தானே வரப்போகிறது. அந்த மாதிரி பண்ணுவானுங்க. ஆனால் கெட்ட நோக்கம் படிரி அது இருக்கக்கூடாது. அது யாருக்கு இருக்கும்? செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல்.
அப்பா அப்புறம் அவங்க ரெண்டு பேரும் வரும்போது உண்மையா சொல்ற பலமா
ஆமாம், முனிவர் தாத்தாட்ட நல்லா மாட்டினாங்க, அவருக்கு தெரியும்ல. அதான் அகஸ்திய தாத்தாக தான் இந்த இடத்துல சொல்கிறார்.
வாட்டாட்டி ஜீரோ.
செம்பொருள் அவருக்கு வந்து உண்மை தெரிஞ்சவர், சரியா?
ம்.
அவரோட வாயிலேருந்து உண்மையான விஷயம் தெரிஞ்சவங்க. அதை நீ காலம்பரையே எழுப்புறதுக்கே வல்ல இவர் வந்து கௌசல்யா சுப்ரஜா ராமா அப்படின்னு அன்பாக எழுப்புறார் விஸ்வாமித்திரர்.
ம்.
காட்டிலேருந்து இளவரசர்களை கொண்டு காட்டில் வச்சுக்கிண்டு எழுப்பும்போது இப்படி இனிமையான சொற்களை சொல்லி எழுப்புறார். ஆனால் நம்ம வீட்டிலலாம் எப்படி எழுப்புறாங்க? எரும மாடு, பசு மாடு, ஜூவா நடக்கிறது அனிமல்ஸ்லாம் போய் காலம்பரை எழுப்பி விட்றாங்களே என்ன அப்படி அந்த மாதிரி எழுப்புறாங்க காலங்காத்தால எழுந்திருக்கும் போதே,
ம்.
ம்.
சரியா? அந்த மாதிரி இருக்காமல் இனிமையான சொற்களை மட்டுமே பேசி, நீ செய்யலே எதுவும் செய்ய வேண்டாம், இனிமையான சொற்களை மட்டுமே பேசினாலே போகிறோம் அப்படிங்கிறதுக்கு ஒரு அதிகாரம் வச்சு தாத்தா பாடியிருக்கார். இன்சொலால் ஈரம் அலையிப் படிரிலவாம் செம்பொருள் கண்டார் வாய்ச்சொல். இதோட இன்னைக்கு பாடத்தை நம்ம இங்கே முடிச்சுப்போம். ஜெய் ஸ்ரீராம்.
ஜெய் ஸ்ரீராம். பாய்.